ஏங்க
வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கேந்தி செடிக்கு தண்ணி விட போகிறோம். தண்ணி விடுறதுக்கு கேட்டு வால் திருப்பியாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொரச்செடி நட்டிருக்கோம் ட்ரிப்பில். ஸோ இதுதான் சொரச்செடி நட்டிருக்கிறது. ஓஸ் போட்டு நட்டிருக்கோமா, சொட்டுறதுக்கு ஒரு ஒருனுக்கு ஒரு ஒரு விதை நட்டிருக்கோம்.
ஏங்க விவசாயிக்கு ஒரு லைக் கூட பண்ண மாட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க, அப்ப புரியும் விவசாயியோட கஷ்டம் என்னன்னு.
தண்ணி கம்மியாக இருக்கிறதால நம்ம ஒரு ஒரு ஓஸ் இழுத்து நட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா பெரிய செடி சொரச்செடி. அதுக்கு முன்னே ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதுங்க கீழே கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்தாண்டு நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா சாமந்தி செடி ஆடி மாதத்துக்கு நட்டது. இதில் பெருசாக வருமானம் இல்லைங்க. பத்து டு அஞ்சு வரைக்குமே ரொம்ப டவுனாக ஆயிடுச்சுங்க மார்க்கெட்டு. அதனால் நம்மளுக்கு செலவு பண்ண காசு கூட எடுக்க முடியலங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கத்திரி தோட்டம். கத்திரி தோட்டம் பார்த்திங்களா, இதுவும் அந்த ஒரு ஒரு ஓஸ் இழுத்து ரெண்டு அடி வீதம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு கன்று நட்டிருக்கோங்க நட்டிருக்கோம். அந்தாண்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோழி கொண்டை, நம்ம ஃப்ளவரிங் கோழி கொண்டை. இது இங்கே ஒரு கேட் வால் இருக்குது, இதையும் திறந்துடணும். திருப்பி அங்கே ஒரு கேட் வால் இருக்குங்க. கேட் வால் கேட் வால் கேட் வால்னு சொல்லிட்டு நாலு கேட் வால் திறக்கணுங்க. ஒரு ஒரு டைமும் மோட்டரோட சொல்லி நாலு கேட் வால் ஓப்பன் பண்ணிட்டு தாங்க விடணும். இது பார்த்திங்கன்னா நம்மளது பயிர் நெல் பயிர் நடுறதுக்காண்டி நாற்று விட்ருக்கோம். நாற்றாங்கல்ல ஒரு கேட் வால் இருக்குது, அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ கிணத்தாண்ட போகணுங்க. கிணத்தாண்ட வெஞ்சுரியாண்ட ஒரு கேட் வால் இருக்குது. ஸோ அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இதெல்லாம் சேடை ஓட்டணும். களைக்கொல்லி களை அதிகமாக இருந்ததால் அதெல்லாம் களை மருந்து அடிச்சிருக்கு. களை காஞ்சிட்ட பார்த்து களை காஞ்சிருச்சு. ஸ்டேடை ஓட்ட ஆரம்பிக்கணும். ஒரு டென் டேஸில் சேடை ஓட்ட ஆரம்பிச்சிடணுங்க. அது தெரியுதுங்க, தெரியுதுங்களாங்க. நம்ம இதுதாங்க நம்ம லக்ஷ்மி. வீடியோ அப்புறமேட்டுக்காக போடுற லக்ஷ்மியை பற்றி. ஃபில்டரில் ஏதாச்சும் தூசு திரும்ப எதனா அடிச்சிருந்தால் நம்மளுக்கு தண்ணி போகாது. ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி போகாத அளவுக்கு தூசு நல்லாவே அடிச்சிட்ருக்கு. ஸோ இதை நம்ம க்ளீன் பண்ணி தாங்க போட்டாகணும். க்ளீன் பண்ணி போட்டால் தாங்க தண்ணி இழுக்கும், இல்லைனா தண்ணி இழுக்காது. மோட்ரு விட்டாச்சு, தண்ணி பிடிச்சிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம தவளையை தூக்கிட்டு போய் ஒடிச்சிருவோங்க. இந்த வெந்நீர் தவளைன்னு சொல்லுவாங்க. நம்ம ட்ரம்மு வாங்க முடியல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ட்ரம் வாங்கிடலாம். ஸோ ட்ரம் வாங்குற க சப்ஸ்கிரைப் பண்ணுற வரைக்கும் இதை வச்சு தாங்க ஓட்டணும். வச்சுட்டு இது உரம் விட்றதுக்குங்க. ஃபில்டர் கழட்டிட்டு போயிடலாம். ஃபில்டர் கழட்டிட்டு போய் அழைச்சிடணுங்க, நல்லா அழைச்சிடணுங்க. தூசு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தண்ணி ஏறாது. தண்ணி ஏறலைன்னா அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயாச்சும் பைப்பு உடைய வெடிக்க ரொம்பவே சான்சஸ் இருக்குது. அதனால் ட்ரிப் வச்சுருக்கவங்க எல்லாருமே ஒரு ஒரு டூ த்ரீ டேஸுக்கு அப்புறம் மறக்காமல் ஃபில்டரை செக் பண்ணி செக் பண்ணி போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப்பும் லைஃப் வரும், உங்களுக்கு ஃபில்டரும் லைஃப் வரும், எல்லாமே லைஃப் வருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெயினாக தண்ணி ஓஸில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுங்க. இந்த மாதிரி கடுமையாக உழைச்சி அழைக்கணுங்க.
தட்டி தட்டி ரொம்ப தட்டுறாதீங்க, தட்டிங்கன்னா ஒடிஞ்சிரும்.
No, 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 no.
நான் பொறுமையாக தட்டுறேன், நீங்கள் இப்போ கலக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் யார் பைப்பில் தான் விட்டுட்டவங்களாம் க்ளீன் பண்ணுவாங்க. நம்ம எளிய வழியில் தவையில் தண்ணி பிடிச்சே க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். ஒரே தூசல்லே பாருங்கள், எல்லாமே நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ திருப்பி இப்போ நம்ம ஃபில்டரில் போட்டுட்டு உரம் ஒன்றுங்க நம்ம ஃபில்டரில் போட்டுட்டு இன்றைக்கி ரொம்ப நாளாக ஆச்சு உரம் விடவே இல்லை கழனிக்கலாம். ஸோ இன்றைக்கி அதையும் பார்த்துடலாங்க. நம்மளுக்கு பெருசாக சாமந்தி செடியில் பெருசாக க்ரௌத் இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கத்திரி செடி பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே சோந்தாப்பில் இருக்குங்க. கொஞ்சமாச்சும் உரம் விடணும், உரம் விடாமல் இருக்கேன். ஸோ இன்றைக்கி ஒரு உரத்தை விட்டுட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் ஒரு ஒன் வீக் அப்புறம் திருப்பி ஒரு உரம் விடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது ஆல் நைன்ட்டி தான் வச்சுருக்கோம். என்பிகே சொல்லிட்டு பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போது. அந்த டப்பாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அள்ளுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய அளவுக்கு ஒரு கிலோ வருங்க. அது நான் அளவு டப்பாயாக வச்சுருக்கேன். அதேமாதிரி ரெண்டு ரெண்டு டப்பா போட்டுன்னு மொத்தமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது பதினஞ்சு சென்ட்டு, கேந்தி பதினஞ்சு சென்ட்டு, கத்திரி செடி பதினஞ்சு சென்ட்டுங்க. மொத்தம் முப்பது சென்ட்டு வரும். முப்பது சென்ட்டுக்கு ஒரு பாஞ்சு சென்ட்டு வீதம் ஒரு கிலோன்னு கணக்கு பண்ணி முப்பது சென்ட்டுக்கு ரெண்டு கிலோ போதும்னு போடுறோங்க. நம்ம கிணறு அப்படி இப்படி மூடிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? அது களைக்கொல்லி அடித்து காஞ்சி போயிருக்குங்க. அதை கொளுத்தணும், அது வேறு. வாங்க நம்ம இப்போ கலக்க ஆரம்பிச்சிடலாங்க. வெஞ்சூர்லேருந்தே தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போய் தண்ணிலாம் பிடிச்சிட்டு வந்து ஓட்ட முடியாது. எல்லாத்தையும் ரெடி பண்ணி மோட்டரில் தண்ணி விட்டுட்டு நம்ம குண்டானை கொஞ்சம் அழைச்சிட்டு அதில் அந்த ஆல் நைன்டீன் கொட்டி தண்ணி விட்டு கலந்துக்கலாங்க. இந்த ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபுட்பாலு இதை திறந்தீங்கன்னாவே நம்மளுக்கு தண்ணி வந்துடும். ஸோ அதனால் நம்ம ஃபில்டர் கழட்டி ஃபுட்பால்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு தண்ணி ஃபுல் பண்ணிக்கிறோங்க. அந்த குண்டானில் குண்டானில் ஃபுல் பண்ணிவிட்டு இப்போது நம்ம அதை ரம்பிருச்சுங்க. இதை போட்டுட்டு நம்ம வெஞ்சுரி அட்ஜஸ்ட் பண்ணி நமக்கு கழனிக்கு தண்ணி விட்டுடலாங்க. தண்ணி விட்டுட்டா உரம் நம்ம பாட்டு போகும். நம்ம இப்போ அடுத்த வேலை என்ன சொல்லிட்டு அதை பார்க்கலாங்க. இப்போ போயிட்டுருக்கு உரம். ஸோ அது கட் ஆயிருச்சு, வீடியோ சரியாக வரல. நான் இன்னொரு நெக்ஸ்ட் டைம் எடுக்க சொல்ல கரெக்டாக எடுக்கிறேன். அதை டைட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இப்படி டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏர் உள்ளே இருக்க சொல்ல இந்த தவல் இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா உர தண்ணி வெளியே போகுங்க. இப்போ வாங்க சொட்டுறதை செக் பண்ணிக்கலாம், சொட்டுதான் என்னன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இப்போ சொரச்சோட்டத்தில் பார்க்குறோம். விடக்கூடாது தான், சரி சும்மா லைட்டாக விட்டுருக்கோம். நம்ம ரெண்டு கிலோ தானே, இதுக்கு ஒன்றும் பெருசாக இதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கோம் உர தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா கேந்தி பூ நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்காண்டி பிளான் பண்ணி நட்டுருக்கேன். ஸோ இந்த டைமாச்சும் நல்லா லாபம் வரணுங்க. இப்போ சொட்டு தான் செக் பண்ணிக்கலாங்க. ம் சொட்டு சொட்டுதுங்க, அது தெரியுதுங்களா உங்களுக்கு? வாங்க நல்லா சொட்டுற இடத்துல திரும்ப காட்டுறேன். இந்த இங்கிட்டு பாருங்கள், நல்லா சொட்டுது. ஓகேங்களா? இதுதாங்க ட்ரிப் இரிகேஷன் பாசனம். ஸோ எல்லாம் மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஈல்டாகவே வரும். களையும் உங்களுக்கு கம்மியாக இருக்குங்க. மறக்காமல் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கனை தூக்கி ஆலில் விடுங்க, ஆலில் விடுங்க. Tata, bye bye, take care.